இஸ்ரேல் தன்னுடைய இராணுவத்தை அமைத்து நிரந்தரமாக இஸ்ரேல் வீரர்களையும் மொசாட் உளவுத்துறையையும் நிறுத்தப் போகிறது. இனி ஹூத்தி தீவிரவாதிகள் செங்கடலில் இஸ்ரேலுக்கு செல்கிற கப்பல்களை தாக்கவும் முடியாது. இஸ்ரேல் மீது ஈரான் ஹூத்தி தீவிரவாதிகளை ஏவி விடவும் முடியாது. ஏமன் நாட்டிற்கு எதிர் வீட்டில் இஸ்ரேல் குடியேறிவிட்டது. எப்படி பாருங்கள், துருக்கியும் அங்கேதான் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, செங்கடல் வழியாக செல்கிற ரஷ்யா, சீனா கப்பல்களுக்கு இனி இஸ்ரேல் ராணுவம் மூலமாக ஆபத்து வரும் என்பதை நினைத்து பயந்து இப்போது சீனா, ரஷ்யா, இஸ்லாமிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் குழம்பி புலம்பி ஒருவருக்கு ஒருவர் தனித்தனியாக இஸ்ரேலுக்கு எதிராக ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தன் வேலையை சரியாக செய்து முடித்த திருப்தியில், சந்தோஷத்தில் ஈரானுடன் அடுத்த யுத்தத்திற்கு ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறது. ஆமீன்.